மைக் ஆன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக உட்கார்ந்து அர்ஜுன் அவர்கள் பேசினதும் நிர்மல் சார் பேசினதும் கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ரெண்டு நாளாக கோவை மக்கள் எனக்கு கொடுத்த அந்த வரவேற்புக்கு கோடான கோடி நன்றிகள். காவல்துறைக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த காலேஜில் எங்களுக்கு இந்த ரெண்டு நாள் இந்த ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு பெர்மிஷன் கொடுத்தவங்களுக்கும் இந்த நிர்வாகத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you.
Kongu மண்டலம் தைரியமா சொல்லுங்க, இனி கொங்கு மண்டலம் தளபதியின் கோட்டை.